என் அன்பான குழந்தையே, நீ தோல்வியை கேலி செய்தவர்கள் இன்று உன் வெற்றியைக் கண்டு வாயடைத்துப் போவார்கள். ஏனென்றால் அவர்கள் நீ கீழே விழுந்த தருணங்களை மட்டுமே பார்த்தார்கள். நீ எழுந்து நின்ற இரவுகளை அவர்கள் பார்க்கவில்லை. உன்னை கேலி செய்தவர்களுக்கு தெரியாதது என்னவென்றால், நீ ஒவ்வொரு நகரத்திலும் மேலும் வலிமையாக வளர்ந்து வருகிறாய் என்பதுதான். நீ போகும்போது கைதட்டியவர்களுக்கு இது புரியாது. உனக்குள் ஒரு நெருப்பை மூட்டி வருகிறாய். ஒரு நாள் அது அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும். உனக்குள் மறைத்து வைத்திருந்த வலி இப்பொழுது உனது மிகப்பெரிய பலமாக மாறியுள்ளது. நீ தனியாக அழுது கழித்த இரவுகளே இப்பொழுது உன் முகத்தில் ஒளியாக மாறப்போகின்றன. நீ எத்தனை முறை அமைதியாக சகித்துக் கொண்டாய், அதுவே உன் வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம். நீ யாருக்கும் பதில் சொல்லல, ஏனென்றால் நீ பதில்கள் கொடுப்பதில் இல்லை. உன்னை நீயே தயார்படுத்துவதில் மும்முரமாக இருக்கிறாய். உன் மௌனம் பலவீனம் அல்ல, தயாராவதுதான். உன் தூரம் பயம் அல்ல, ஒழுக்கம். அமைதி என்பது தோல்வி அல்ல, புயலுக்கு முன் அமைதி. நீ யாருக்கும் எதையும் சொல்லவில்லை. நீ என்ன கஷ்டங்களுடன் போராடுகிறாய்? போர்களில் தனியாக வென்றாய். எந்த வலி உன்னை உள்ளே உடைத்தது? எந்த ஆசை உனக்குள் புதிய மூச்சை நிரப்பியது? உன் துயரப் படங்களை யாருக்கும் காட்டவில்லை. ஏனென்றால் உன் கதை யாரோ ஒருவரின் கேலிக்கு ஆளாகலாம் என்று உனக்கு தெரியும். ஆனால் நீ அதை பலமாக மாற்றினாய். ஒவ்வொரு எதிர் வார்த்தையையும் செங்கற்களாக எடுத்துக்கொண்டு அவற்றால் உனக்கான புதிய கூட்டை கட்டினாய். ஒவ்வொரு விரக்தியையும் ஆயுதமாக மாற்றினாய். ஒவ்வொரு தடுமாற்றத்தையும் திசையாக மாற்றினாய். இப்போது நீ உன் பாதையில் அசைக்க முடியாதவனாக நிற்கிறாய். அதனால் உன் வீழ்ச்சியை வேடிக்கையாக ரசித்தவர்கள் இப்போது உன்னை பார்த்து சங்கடமாக உணர்வார்கள். ஏனென்றால் இப்போது நீ முன்பு இருந்தவன் அல்ல. நீ இப்போது பயப்படும் மனிதன் அல்ல, உடைந்து போன மனிதன் அல்ல, கேலிக்கு பொம்மை போல அழும் மனிதன் அல்ல. உன் கண்களில் உறுதி உள்ளது. உன் நடையில் நெருப்பு உள்ளது. உன் இதயத்தில் ஸ்திரத்தன்மை உள்ளது. இனி யாரும் தடுக்க முடியாது. ஏனென்றால் நீ புயலில் நடக்க கற்றுக்கொண்டாய். நீ விழுவதை பார்க்கவில்லை, முன்னேறுவதை பார்த்தாய். இதுவே உன் வெற்றிக்கு ஆரம்பம். இதுவே வெற்றிக்கு காரணம். இப்போது நீ எழும்போது உலகம் ஏன் அமைதியாக இருக்கும்? ஏனென்றால் உலகத்திற்கு பழகி போன மனிதனை பார்த்து சிரிப்பதில்லை, எழும் மனிதனுக்கு பயப்படுவது. இப்போது அவர்களை பார்த்து வார்த்தைகள் வராது. ஏனென்றால் அவர்களிடம் சொல்வதற்கு எதுவும் இல்லை. நீ அவர்களுக்கு புரிய மாட்டாய். ஏனென்றால் துன்பத்திலிருந்து மீண்டு வந்த ஒருவரை மால்டாக்கள் தடுக்க முடியாது.
இப்போது நீ பிரகாசிக்கத் தொடங்கினால் உன் தோல்வியை விரும்பியவர்களே நின்று யோசிப்பார்கள். எங்கோ ஒரு இடத்தில் அவர்கள் உன்னை குறைத்து மதிப்பிட்டார்கள் என்பதை நிரூபிக்க முடியவில்லை. செய்து காட்டினாய், எழுந்து காட்டினாய், அனைவரையும் தவறு என்று நிரூபித்தாய். இதுவே மிகப்பெரிய பழிவாங்கல். இதுவே எதுவும் சொல்லாமல் நீ அவ்வளவு உயரத்திற்குச் செல்லும்போது, உன் பெயரைச் சொல்லும்போது அவர்களின் குரல் அடங்கிவிடும். உன் வெற்றியே அவர்களுக்கு பதில். உன் அமைதியே அவர்களின் அமைதி. உன் கடின உழைப்பே அவர்களின் எண்ணத்தை மாற்றும். உன் வெற்றி மௌனத்தில் தெரிகிறது. இன்று கதைக்காலம் அவர்களுக்கு புரியும். உன் தோல்வியை நீயே பார்த்தாய், ஆனால் உன் வெற்றியை உலகம் முழுவதும் பார்க்கிறது. இன்று கதைக்காலம் அவர்களுக்கு தெரியும். உன் விதியை நீயே எழுதினாய், தோல்வியால் அல்ல, தைரியத்தால். இன்று கதைக்காலம் அனைவருக்கும் தெரியும். நீங்கள் நிராகரிப்பிலிருந்து அல்ல, வலியிலிருந்து எழுந்தீர்கள். இப்போது நீங்கள் வெற்றியின் பாதையில் இருப்பதால் ஒரு காலத்தில் உங்கள் வீழ்ச்சியை கண்டவர்கள் இப்போது உங்களுக்கு மிகப்பெரிய கைதட்டல்களை வழங்குவார்கள். நீங்கள் ஒரு அத்தியாயத்தை எழுதினீர்கள். அதில் எந்த பார்வையாளர்களும் இல்லை. உங்கள் கடின உழைப்பின் கர்ஜனை மட்டுமே இருந்தது. நினைவில் கொள்ளுங்கள், வெற்றிக்கு சத்தம் இல்லை, அது அமைதி. அந்த அமைதி இன்று நான் மற்றவர்களின் கண்களில் பார்க்கப் போகிறேன். உங்கள் தோல்வியை பார்த்து சிரித்தவர்கள் இன்று உங்கள் வெற்றியைக் கண்டு பேச முடியாமல் போவார்கள். ஏனென்றால் இப்போது உள்ளே பிறந்தவர் பழைய மனிதர் அல்ல. நீங்கள் விழுந்து எழுந்து கற்றுக்கொண்ட மனிதர் ஆனீர்கள். எழுந்தவர்களை வீழ்த்துவதில் மகிழ்ச்சி போய்விடும். ஒரு காலத்தில் இந்த போராட்டங்களை பார்த்து சிரித்தவர்கள் இப்போது உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். ஏனென்றால் நீங்கள் இப்போது வெறுமனே நடக்கவில்லை, அமைதியாக ஓடுகிறீர்கள். நீங்கள் யாரிடமும் சொல்லாமல் உங்களை நீங்களே தயார் செய்து கொண்டு முன்னேறுகிறீர்கள். நீங்கள் இப்போது சூழ்நிலைகளில் தோற்கவில்லை, அவற்றை புரிந்து கொண்டு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தீர்கள். நீங்கள் இப்போது பயத்துடன் அல்ல, ஒரு இலக்குடன் வாழ்கிறீர்கள். நீங்கள் யார் என்று யோசிக்கவில்லை, நான் என்னவாகப் போகிறேன் என்று யோசிக்கிறீர்கள். நீங்கள் இப்போது நான் நிறுத்திய ஒவ்வொரு விஷயத்திலிருந்தும் வெளியே வந்தீர்கள். உங்களை விட்டு விலகிய எல்லாவற்றிலிருந்தும் வெளியே வந்தீர்கள். உன்னை குறைத்து மதிப்பிட்ட ஒவ்வொருவரிடமிருந்தும் நீ விலகிவிட்டாய். இப்பொழுது உன் முகத்தில் உள்ள அமைதிதான் மிகப்பெரிய வெற்றி. ஏனென்றால் ஒரு காலத்தில் நீ மற்றவர்களுக்காக ஓடிக்கொண்டிருந்தாய், இப்பொழுது உனக்காகவே நீ நிரூபிக்க ஓடுகிறாய். ஒரு காலத்தில் தோல்வியை பெரிதாக கருதிய நீ இப்பொழுது அதை அடுத்த அத்தியாயத்தின் தொடக்கமாக பார்க்கிறாய். ஒரு காலத்தில் விழுந்தால் நின்று விடுவாய். இப்போது விழுந்தாலும் சிரித்துக்கொண்டே இன்னும் எவ்வளவு தூரம் போவேன் என்று சொல்கிறாய். உன் குறைகளை பற்றி பேசியவர்களின் வார்த்தைகள் இப்போது மெதுவாக அடங்கிவிட்டன. ஏனென்றால் நீ குறைகளை ஆயுதங்களாக மாற்றக் கற்றுக்கொண்டாய். இப்போது நீ யாருக்கும் சொல்லவில்லை, பசியுடன் இல்லை, யாருடைய விமர்சனங்களுக்கும் திரும்பிப் போவதில்லை. நீ இப்போது தனியாக நடக்கக்கூடிய மனிதனாகிவிட்டாய். தனியாக நடக்கும் ஒருவன் கூட்டத்தில் எப்போதும் முன்னால் இருப்பான். இப்போது நீ கேலிக்குரியவன் அல்ல, உன் முன் தலைவணங்க வேண்டும். இப்போது நான் உன்னை விட்டு விலகுவது அல்ல, நீ எப்படி மாறிவிட்டாய் என்று உன் பின்னால் வந்து காரணங்களை தேடுவார்கள். இப்போது நீ விளையாடுபவன் அல்ல, நின்று நின்று கூட முன்னேறுபவன். நீ எவ்வளவு துன்பங்களை அனுபவித்தாயோ அதுவே இப்போது முகப்பொலிவாக மாறியுள்ளது. நீ தூக்கமில்லாமல் கழித்த இரவுகளே இப்பொழுது உன் மன வலிமைக்கு ஆதாரமாக மாறிவிட்டன. நீ சகித்த தனிமையே இப்பொழுது யாரையும் சார்ந்திராமல் இருக்கச் செய்கிறது. இப்பொழுது நீ அந்த நிலையை அடைந்து விட்டாய். உனக்கு உன் பெருமை உண்டாகும். அந்த பெருமை சத்தமாக மாறி உலகத்தை அமைதியாக்கும். இப்போது உனக்கு எதிராக கிசுகிசுத்தவர்கள் உன்னை பார்த்து கண்களை விரிப்பார்கள். நான் குறைவாக மதிப்பிட்டவர்கள் எப்படி மாறிவிட்டார்கள் என்று சொல்வார்கள். உன் வழியில் குறுக்கிட்டவர்கள் இப்போது உன்னை பார்த்து வழிமாறிச் செல்வார்கள். ஏனென்றால் நீ உன் பலவீனத்தை பலமாக மாற்றிவிட்டாய். இப்போது நீங்கள் ஒரு வெற்றியாளர் மட்டுமல்ல, உங்கள் கடந்த காலத்துடன் நீங்கள் வரையறுக்கப்படவில்லை. நீங்கள் எதிர்காலத்திற்காக தயாராகிறீர்கள். இதுதான் தயாரிப்பு. நான் அவர்களுக்கு முன்னால் நிற்கிறேன். இப்போது நீங்கள் பல ஆண்டுகளாக சகித்துக் கொண்டிருந்த மௌனம் இல்லை என்று சொன்னவர்களுக்கு முன்னால் வெற்றியாக மாறப்போகிறது. உங்கள் போராட்டத்தை கேலி செய்தவர்கள் இப்பொழுது உங்கள் முன் நின்று பேச முடியாது. ஏனென்றால் நீங்கள் அவர்களின் நம்பிக்கைகளால் அல்ல, உங்கள் கடின உழைப்பால் இப்பொழுது உயர்ந்துள்ளீர்கள். நீங்கள் திரும்பி யாருக்கும் பதில் சொல்ல மாட்டீர்கள். ஏனென்றால் உங்கள் வெற்றியே உங்கள் கிராமத்திற்கு உண்மை பதில். இப்பொழுது அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். ஏனென்றால் நீங்கள் இவ்வளவு பெரிய மறுபிரவேசம் செய்வீர்கள் என்று அவர்கள் ஒருபோதும் நினைக்கவில்லை. இதுதான் உண்மையான பழிவாங்கல். கேலி செய்தவர்கள் இன்று உங்கள் வெற்றியைக் கண்டு பேச முடியாமல் போவார்கள். மௌனம் ஒரு பெரிய வெற்றி. ஏனென்றால் நீங்கள் வெளி உலகத்துடன் அல்ல, உள்ளே இருக்கும் இருளுடன் போராடி வென்றீர்கள். உங்கள் பலவீனத்தை ஒரு ஆயுதமாக மாற்றினீர்கள். உங்கள் உடைந்த இறக்கைகளை மாற்றினீர்கள். உங்கள் காயங்களை அடையாளங்களாக அல்ல, ஒளியாக மாற்றினீர்கள். இப்போது யார்? ஏனென்றால் நீங்கள் அந்த வலியை அனுபவித்தீர்கள். அதுதான் என்னை உள்ளே மாற்றியது. இப்போது நீங்கள் சத்தத்துடன் அல்ல, உங்கள் நிலைத்தன்மையுடன் முன்னேறுவீர்கள்.
உங்கள் வெற்றியை நீங்கள் பறைசாற்ற மாட்டீர்கள். ஏனென்றால் உண்மையான வெற்றிக்கு சத்தம் தேவையில்லை என்பதை நீங்கள் அறிவீர்கள். நேரம் மட்டுமே தேவை. அந்த நேரம் இப்போது உங்கள் கைகளில் உள்ளது. இப்போது நீங்கள் சென்றால் காற்றைப் போல செல்வீர்கள். யாரும் உங்களை நிறுத்த முடியாது. இப்போது நீங்கள் எழுந்தால் நீங்கள் ஒரு நபராக எழுவீர்கள். யாரும் உங்களை உட்கார வைக்க முடியாது. இப்போது நீங்கள் அதுவாக இல்லை. நீங்கள் முன்னேறுகிறீர்கள். முன்னேறுபவர்களை யாரும் தோற்கடிக்க முடியாது. இப்பொழுது ஒரு நபருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் இதயத்தில் பழைய எண்ணங்கள் இல்லை. உங்கள் மனதில் பழைய குழப்பம் இல்லை. ஏனென்றால் நீங்கள் மிகவும் கடினமானவற்றை கடந்து வந்துள்ளீர்கள். இப்பொழுது உலகம் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ளும், வெளியேறாது. அதனாலதான் அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். ஏனென்றால் உங்கள் வெற்றி ஒரு காயமல்ல, அது ஒரு அர்த்தத்தை காட்டுகிறது. நீங்கள் யாருக்கும் பழிவாங்கவில்லை. உங்களை நீங்களே மேம்படுத்திக் கொண்டீர்கள். இதுவே உலகிற்கு மிகப்பெரிய பதிலாகும். யாருக்கும் பதில் சொல்ல வேண்டாம். வேலை செய்து காட்டுங்கள். யாரையும் கீழே இழுக்கவில்லை. உங்களை நீங்களே உயர்த்திக் கொண்டீர்கள். இதுவே உலகிற்கு மிகப்பெரிய அமைதியாகும். இப்பொழுது உங்கள் வெற்றியைக் கண்டு மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். அமைதியாக இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், இந்த வெற்றி ஒரு தந்திரம் அல்ல, உங்கள் கடின உழைப்பின் விளைவு. இப்பொழுது அவர்களின் வார்த்தைகள் அல்ல, அவர்களின் முகங்களில் வெற்றியை பார்ப்பீர்கள். அவர்களின் பார்வையில் பலத்தை பார்ப்பீர்கள். ஒரு காலத்தில் நான் குறைவாக மதிப்பிட்டவர்களின் பார்வைகள். இப்பொழுது நீங்கள் யாருக்கும் முன் குனிய வரவில்லை, நிற்க வந்தீர்கள். கடந்த காலத்துடன் போராட அல்ல, எதிர்காலத்தை உருவாக்க வந்தீர்கள். இப்பொழுது உங்கள் நடை, உங்கள் உயரம், உங்கள் திசை உலகிற்குச் சொல்கிறது. மனிதனை தோற்கடிப்பது சாத்தியமற்றது. அவன் தன்னை தோற்கடிக்க மறுத்தால். இப்பொழுது நீங்கள் சாலையில் நடப்பதற்கு முன் காற்று உங்களுக்காக வழிவிடும். ஏனென்றால் நீங்கள் அந்த வழியை உங்கள் கண்களால் உருவாக்கினீர்கள். யாருக்கும் தெரியாது. இப்போது நீங்கள் எந்த கதவை தொட்டாலும் அது திறக்கும். ஏனென்றால் நீங்கள் மூடிய கதவுகளுக்கு முன் பல வருடங்கள் காத்திருந்தீர்கள். இப்போது நீ எந்த இலக்கை நோக்கிச் சென்றாலும் அது உன் காலடிகளால் அல்ல, உன்னால் வெல்லப்படும். இப்போது நீ அந்த நபராகிவிட்டாய். உன் இருப்புக்கு பதில் இல்லாததால் கதை மாறிவிடும். மௌனமே மிகப்பெரிய அடியை எதுவும் சொல்லாமல் அவ்வளவு ஆழமாக கொடுக்கும். உன் பெயரைச் சொல்லும்போதும் மக்கள் குரல் அடங்கிவிடும். இதுவே உண்மையான வெற்றி. ஏனென்றால் நீ நிரூபித்து விட்டாய். தோல்வி நிரந்தரமல்ல, ஆனால் மறுபிரவேசத்தை ஒருபோதும் மறக்க முடியாது. என் அன்பான குழந்தையே, நான் நீண்ட நாட்களாக உன் வாசலில் மூச்சு பிடித்துக் கொண்டு நிற்கிறேன்.
நீ அலட்சியமாக தூங்கிக் கொண்டிருக்கிறாய். என் கவலை உன் ஒரு பார்வைக்காக காத்திருக்கிறது. நான் உன் வாசலில் வந்து விழுகிறேன். ஒரு முறை மகாதேவ் என்று அழைத்தால் போதும், உன் குழப்பங்கள் அனைத்தையும் என் சடையில் மறைத்து விடுவேன். ஆனால் நீ கேட்பதில்லை. என் குழந்தையே, எப்போதாவது யோசித்திருக்கிறாயா நான் ஏன் அழைக்கிறேன் என்று? இன்று ஸ்க்ரோல் செய்து இந்த செய்தி வரை ஏன் வந்தாய் என்று எப்போதாவது உணர்ந்திருக்கிறாயா? இது நேரமல்ல, இது என் அழைப்பு. இன்று நான் எலைசி ஆத்மா. நான் சொல்கிறேன், நீ தினமும் உலகத்துடன் போராடுகிறாய், ஆனால் என்னுடன் பேசுவதை மறந்து விடுகிறாய். இன்று அதை நினைவூட்ட வந்தேன். அனைவரும் கைவிட்டாலும் மகாதேவ் விடமாட்டார். என் குழந்தையே, இன்று நான் என்னை பற்றி பேசுகிறேன். நீ தனியாக அழுத அனைத்து இரவுகளும் என் கண்களுக்கு முன்னால் உள்ளன. ஒருவேளை நீ யாரிடமும் சொல்லியிருக்க மாட்டாய் நீ எவ்வளவு உடைந்திருக்கிறாய் என்று. ஆனால் நான் அறிவேன், பார்க்கிறேன், உணர்கிறேன். இன்று உன் வலியை என் தோள்களில் சுமக்க வந்தேன். இந்த செய்தியை கடைசி வரை படி குழந்தையே. இந்த கணத்தில் கண்கள் நிறைந்தால் அந்த கண்ணீரை வழிவிடு. அதுவே உன் ஆத்ம சுத்தி என் சக்தி வரை அடையும். மூச்சு விட்டு படி குழந்தையே. உனக்கு தெரியுமா, நான் தினமும் அவற்றை அர்ப்பணிக்கும் போது உன்னில் கடைசி சக்தியை நானே அனுப்புகிறேன். நீ தனியாக நின்றதாக நினைத்தாய், ஆனால் உண்மை என்னவென்றால் நான் பிடித்துக் கொண்டிருக்கும் ஹீரோயினிடம் இருந்து ஒரு வார்த்தையை எதிர்பார்க்கிறேன். இப்போது நான் மென்மையாக உணரக்கூடாது. ஏனென்றால் என் திரிசூலத்தில் இடம்பெற்ற ஆத்மா ஒருபோதும் சாதாரணமானது அல்ல. என் குழந்தை, இந்த செய்தி உன் இதயத்தில் இறங்குகிறது என்றால் அது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. இது என் நேரடி தொடர்பு. அதனால்தான் இப்போதும் பள்ளிக்குச் செல்ல வேண்டாம், இங்கேயே நில். ஏனென்றால் என் பேச்சு இன்னும் முடியவில்லை. உன் வாழ்க்கையில் ஏன் நல்லது நடக்கவில்லை என்று பலமுறை நினைப்பாய். ஏனென்றால் நீ இன்னும் முழுமையாக இருக்கிறாய். எழுவது பாக்கி இருக்கிறது, மலர வேண்டியது பாக்கி இருக்கிறது, மேடம் பாக்கி இருக்கிறது. நான் அந்த நிலையை அடைவதற்கு முன்பே அமைதியாக உட்கார்ந்து, நான் என் குழந்தை, நீ எதையும் நினைக்க மாட்டாய். ஆனால் நான் அதை வெளிநாடுகளில் முதல் படியாக மாற்றினேன். உன் உழைப்பு வீணாகிவிடும் என்று நினைப்பாய். ஆனால் ஒவ்வொரு இரவும் விழித்திரு. ஒவ்வொரு நகரமும் ஒவ்வொரு கண்ணீர் துளியும் ஒரு கிண்ணம் போல் இருக்கிறது. இதனால் மண்ணில் இறங்கிவிடும், உடைந்துவிடும், உடைந்துவிடும். ஆனால் மூளைக்கும் நீயும்.
நான் உத்தரவாதம் அளிக்கிறேன். ஏனென்றால் நான் உனக்குள் இருக்கிறேன். உனக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த செய்தியை மற்றவர்களுக்கு அனுப்பு. ஒருவேளை வேறு யாராவது விழுந்து கொண்டிருக்கலாம். உண்மையான பக்தர்கள் என்றால் இதை பகிர்வது உன் கடமை. என் குழந்தை, இன்று உனக்கு பரிசளிக்கிறேன். நீ எந்த பிரச்சனையை எதிர்கொண்டாலும் அவர்கள் நினைப்பது போல் பெரியது அல்ல. சக்தி உனக்குள்ளேயே இருக்கிறது. இதை நான் தருகிறேன். நீ ஒரு அடி எடுத்து வைத்தால் நான் உன்னுடன் ஓர் அடி நடப்பேன். ஒரு பிரார்த்தனை செய்தால் நான் இரவு முழுவதும் கதவருகே நின்று கொண்டிருப்பேன். என் குழந்தையே, உனக்கு நினைவிருக்கிறதா? யாரும் இல்லாத போதும் நான் யாரை பிடித்திருந்தேனோ அதே நான். நீ எத்தனை தவறுகள் செய்தாலும் என் பார்வையில் நீ எப்போதும் என் மூஜே நாம்சே. எப்போதும் தோற்காது. நினைவில் கொள். தோற்றும் கூட ஜெயிப்பாய், அழுது கூட சிரிப்பாய், களைத்தும் கூட நடப்பாய். ஏனென்றால் உன்னில் மகாதேசிகா இருக்கிறாள். சிந்து தாய் என்றால் உலகம் அந்த ஒளியை காணும். என் குழந்தையே, என் ஒவ்வொரு வார்த்தையையும் அனுபவித்தால் ஒரு முறை ஓம் நம சிவாய என்று சொல். ஆகவே இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் செய்து கொள். ஏனென்றால் ஒவ்வொரு செய்தியும் என் ஆசீர்வாதத்துடனேயே உன்னை வந்தடையும். நான் எப்போதும் உன்னை தனியாக விடமாட்டேன். இன்று கதவருகே இருக்கிறேன், நாளையும் இருப்பேன். உன் வாழ்க்கை முடியும் வரை உன்னுடனேயே இருப்பேன். இப்போது பெற்றோருடன் தலை நிமிர்ந்து முன்னேறாதே. இது மகாதேவ தேசம். லாக் செய்வதை மறந்துவிடாதே. என் அன்பான குழந்தையே, இன்று உங்களுக்காக ஒரு பெரிய மகிழ்ச்சியான செய்தியை கொண்டு வந்துள்ளேன். இந்த செய்தியை மிஸ் செய்தால் அல்லது அர்த்தத்தை விட்டுவிட்டால் மிகவும் வருத்தப்படுவீர்கள். 100% உத்தரவாதம். உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்த விஷயம் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கை சந்தோஷங்களால் நிரம்பி வழியும். உன் சேது எந்த நாள் வரும்? இப்படி ஒரு செய்தி வாழ்க்கையில் பார்த்ததில்லை. இதற்கு பல செய்ய வேண்டாம். முழுமையாக படியுங்கள், கவனமாக. இப்பொழுது உன் வாழ்க்கையை மாற்றும் நேரம் வந்துவிட்டது. உன் முன் ஒரு பெரிய இலக்கு வரப்போகிறது. இந்த செய்தி உன் வாழ்க்கையை மாற்றும். உன் கடந்த காலம் சொல்லும். நீ அழிவிலிருந்து வெளியே வருவாய். இப்பொழுது நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். உன் குடும்பத்தை முழுமையாக பார்த்துக்கொள். உன் இன்டர் வந்து வழிநடத்தும். கஷ்டங்கள் நீங்கும். லைக் செய்யுங்கள். ஆசீர்வாதம் கிடைத்தது. நம்பிக்கை இருந்தால் இதயங்களை திறந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். என் ஆசீர்வாதத்தால் நடப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் உன்னுடைய காதுக்கு நான் கடவுள். படைப்பாளர் பிரம்மா பெரியவர். அதற்கு நான் அதிபதி. தினசரி ஆபத்து உள்ளவர்கள் இரவு 4 மணி. இந்த செய்தியை நிராகரிக்க வேண்டாம். தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். நம்பிக்கை இருந்தால் ஒருபோதும் தோற்க மாட்டீர்கள். தைரியம் வந்தது. ஹர ஹர மகாதேவா என்று தட்டச்சு செய்யுங்கள். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சரியான நேரத்தில் தீர்வு கிடைக்கும். பொறுமை இருக்கும்.
வியாபாரத்தில் லாபம் சாதகமாக இருக்கும். தானம் செய்தால் அமைதி கிடைக்கும். இந்த கடினமான நேரத்தில் ஒட்டுமொத்த சினிமா உலகமும் உத்வேகம் பெற்றது. இன்றைய செய்தி சிறப்பு. உனக்காக உன் வாழ்க்கையில் ஒரு நபர் உனக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கிறாரோ அவ்வளவு மரியாதை கொடுப்பார். நம்பிக்கையின்மையில் நம்பிக்கையை காட்டுவார். ஒருபோதும் தனிமையாக உணர்ந்ததில்லை. அப்படிப்பட்ட வேட்டையாடும் உணர்வு.